சார், நாங்கள் இங்கே ரெண்டு வருஷமா இங்கே திருவிக்கா பார்க்காண்ட கடை வச்சிருக்கோம் சார். எல்லாருமே வச்சுக்கிறவங்க எல்லாருமே பொம்பளைங்க தான். எங்களுக்கு இதுதான் எங்களோட பொறுப்பு, சரிங்களா? இது வந்து இந்த அரசு கார்பரேஷன்லேருந்து வந்து இன்னைக்கு மொத்த கடையை ஒடிச்சு தூ நொறுக்கி எடுத்துட்டாங்க. ஒரு ஒரு கடையும் ஐம்பதாயிரம் நாற்பதாயிரம் கொடுத்து வாங்கியிருக்கோம் சார். நாங்கள் எங்களை வந்து இந்த மாதிரி பொறுப்பு பண்ண விடாத எங்களை இந்த மாதிரி பண்ணிட்டாங்க. எங்களோட வாழ்வாதாரம் இதுதான். இது வந்து கவர்மெண்ட் எந்த இது நடவடிக்கையும் எடுக்கல. எங்களை வந்து எங்களுக்கு இந்த இடத்துல ஒரு க கடை வேணும் சார் எங்களுக்கு இங்க.
இங்க- இங்க வந்து பாத்தீங்கன்னா தொடர்ச்சியா எங்களுக்கு இந்த பிரச்சனை இருக்கு. வந்து எடுத்துட்டு நாங்க எங்க எடுத்துட்டு போய் போடுவோம் தெரியல. வராங்க, வண்டியை உடைக்கிறாங்க. நாங்க என்ன பண்றது தெரியல. இங்க பழைக்கிற எல்லாருமே வந்து ஒரு பொம்பளைங்க தான். நாங்க இந்த பழப்புக்கு நாங்க எங்க போய் என்ன பண்ணுவோம், எங்களுக்கு ஒண்ணுமே புரியல. வராங்க, உடைக்கிறாங்க, அவங்க பாட்டுல எடுத்துட்டு போறாங்க.
யார் உடைக்க, யாருமா கடையை உடைச்சது?
கார்பரேஷன் வந்து சார்.
கார்பரேஷன்ல இருந்து வந்து உடைக்கிறாங்க சார். கார்பரேஷன்ல இருந்து தான் பண்றாங்க ஐயா.
நீங்க எல்லாம் வேற ஏதாவது தொழில் பண்றீங்களா? இது மட்டுமா
இல்ல சார், எங்களுக்கு இதுதான் சார், நாலு ஹவர் மட்டும்தான் சார்.
இந்த நாலு ஹவர் மட்டும் தான் குழந்தை குட்டிங்களை விட்டு இந்த நாலு ஹவர்ல வந்து குழந்தைங்களுக்கு ஃபீஸ் கட்டணும்.
அஞ்சு மணிக்கு ஓபன் பண்றாங்க, ஒன்பது மணி வரைக்கும் இருக்கிறோம்.
பின்னாடி நாங்க என்ன பண்றது சொல்லுங்க.
இதுதான் எங்க பிள்ளைங்களை படிக்க வைக்கிறோம்.
எல்லாமே நோயாளி வச்சு பிள்ளைங்க வச்சுக்கிறோம்
இதாலதான் எங்க தினமும் சாப்பாடு, எங்களுக்கு வாடகை கட்டுறது, கரண்ட் பில்லு கட்டுறது.
எல்லாமே இந்த
கார்பரேஷன் வண்டி உடைச்சு இன்னைக்கு எல்லா பொருளும் எடுத்துட்டு போயிட்டாங்க. எங்க வண்டியை சுக்கு நூறா வச்சாங்க. ஆனா அந்த வண்டி உடைச்சாங்கல்ல, அந்த வண்டிக்கு நம்பர் பிளேட்டே இல்ல. சும்மா ரெண்டு வண்டி எடுத்துட்டு வந்து வச்சு எல்லாத்தையும் எடுத்துட்டு போயிட்டாங்க.
அவங்க எத்தனை போன கார்பரேஷன் வண்டிக்கு நம்பர் பிளேட் இல்ல சார். அவங்க நம்பர் பிளேட் இல்ல. ஆனா அவங்க தப்பு செய்யலாம், நாங்க எந்த தப்பும் செய்யல சார்.
தப்பு செய்யல.
தானே சார் நாங்க நிக்கிறோம்.
பொம்பளைங்க என்ன பண்றோம்? பழப்புக்கு தான் பொம்பளைங்களுக்கே ஒரு ஒரு வாழ்வாதாரம் இல்லைன்னா நாங்க எங்க சார் போவோம்?
எங்களுக்கு பொறுப்பு தானே, நாங்க தப்பான எதுவுமே பண்ணலையே. இவரு ஆனா
பொழைக்கிறது பொம்பளைங்க தானே சார்.
இது.
ஷெனாய் நகர் பூங்கா கிட்ட ரோடு ஓரமா வந்து கடைகள் வச்சு, அதாவது தள்ளுவண்டி கடை வச்சு சூப்பு, இட்லி, அதுக்கப்புறம் சாட் ஐட்டம்ஸ், இந்த மாதிரி தள்ளுவண்டி கடைகளை இந்த ஓரமா அந்த ஒயிட் லைன் தெரியுது இல்லைங்களா, அந்த ஒயிட் லைனுக்கு அந்த சைடு தான் அவங்க கடை போட்டிருப்பாங்க. இந்த மக்களை பல தடவை நான் பார்த்திருக்கிறேன். எல்லாம் ஏழைங்க, எல்லாமே ஏழை மக்கள். அவங்க வந்து கடை போட்டு அவங்க வாழ்வாதாரத்துக்கு படிக்கல, ப படிக்காதவங்க வாழ்வாதாரத்துக்கு ஒரு பிழைப்பு நடத்துறதுக்கு அவங்க செஞ்சிட்டு இருக்கிற அந்த ஒரு தொழிலை என்ன பண்றாங்கன்னா, மாநகராட்சி அதிகாரிகள் குறிப்பாக மண்டலம் எட்டுல எந்தவித ஈவு இறக்கம் இல்லாம கடையை உடைச்சு இந்த கடையை மட்டும்தான் காப்பாற்றப்பட்டது. மற்ற எல்லாமே நீங்க அங்க பாக்குற லாரியில நம்பர் பிளேட்டே இல்லாத லாரியில வந்து ஆஹ் அடிச்சு உடைச்சி எடுத்துட்டு போய் இந்த மக்களுடைய கண்ணீரை பார்க்கும்போது என்ன சொல்லுன்னு தெரியல. நிச்சயமா ஆஹ் முதலமைச்சருக்கு வந்து இந்த விஷயம் தெரியுமான்னு தெரியல. ஏன்னா இந்த அதிகாரிகள் வந்து அரசாங்கத்துக்கு அவப்பெயரை உண்டு பண்ணணும் நோக்கத்துலதான் பண்றாங்கன்னு நான் நினைக்கிறேன். இல்லாட்டி இப்படி ஒரு ஏழை மக்களுடைய கடைகள், அவங்க பிழைப்பு நடத்துற அந்த கடைகளை வந்து இந்த மாதிரி நிச்சயமாலாம் அவங்க செய்ய மாட்டாங்க, யாருமே செய்ய மாட்டாங்க. இதுக்கு ஒரு தீர்வு வரணும். அது மட்டும் இல்லாம இந்த அதிகாரிகளை வந்து இந்த மண்டல எட்டு அதிகாரிகள் அதிகாரிகளை கண்டிக்கணும், இவங்களை கூப்பிட்டு கண்டிக்கணும், கண்டிப்பா கண்டிக்கணும். ஏன்னா தொடர்ச்சியா மக்கள் விரோத காரியங்கள்ல அவங்க ஈடுபட்டு இருக்கிறாங்க.
தொண்ணூற்றி ரெண்டுலேருந்து ரோட்டு ஓரமாக கடை வியாபாரம் பண்ணுறேன். இருபத்தஞ்சி காசுக்கு இட்லி விற்றேன், ஒன்னே கால் ரூபாய்க்கு டீ விற்றேன். அதுலேருந்து இன்ன வரைக்கும் புள்ளரெட்டி ஆவணி மெயின் ரோட்டில் நம்பர் ஒன்று அஞ்சாவது குறுக்கு தெருவில் கார்னர், அப்போ மரம் கிடையாது மரம் கிடையாது ஒரு சின்ன குட்டி மரம் இருந்தது. அந்த மரத்துங்கீழே டீ கடை போட்டுன்னு இருந்தேன். அப்படியே வளர வளர கொஞ்சம் சாப்பாடு கடை, பூ கடை இப்படி போட்டுக்கிட்டு இருந்தேன். ஆனால் இன்றைக்கி ஓட்டு கேட்க வீட்டுக்கு வராங்க, ஆனால் ரோட்டில் பழைக்க சொல்லி விட மாட்டேறாங்க. எம்எல்ஏ குற்றமா, இல்லை அரசியல்வாதி குற்றமா, இல்லை கார்பரேஷன் அதிகாரி குற்றமா, இல்லை மாநகராட்சி அதிகாரி குற்றமா, இல்லை வட்டச் செயலாளர் குற்றமா, இல்லை நாங்கள் இந்த ஏழைங்க எப்படி பிழைக்கணும்? இதுக்கு நல்ல ஒரு தீர்வு காணணும். எல்லாருமே எல்லாருமே வந்து கவர்மெண்ட் வேலை கிடையாது. கவர்மெண்ட்டில் ஒரு குடும்பத்துக்கு ஒரு ஆளுக்கு கவர்மெண்ட் வேலை கொடுத்துருந்தா ரோட்டுக்கு பொம்பளைங்க வரப்போகிறது கிடையாது. இது என்ன தீர்வு?
ஐயா, நான் வந்து பன்னெண்டு இருபது வருஷமாக வியாபாரம் பண்ணுறேன். இந்த திருவிக்கா பார்க் தான் கதி. இதில் வியாபாரம் பண்ணது தெரு ஓரமாக வியாபாரம் பண்ணது எங்களை கெடுக்கிறாங்க ஐயா. போய்க்க விட மாட்டாங்க. நாங்கள் இந்த இதை வச்சு தான் வந்து போய் போய் ஓட்டுறோம். கொண்டாட்டி புள்ள குட்டிங்கெல்லாம் வந்து வச்சுக்கின்னு பிளாட் பார்த்து கடை போட்டு இந்த கடையெல்லாம் போட வேணான்னு தெத்தி விட்டுருக்காங்க. நான் எங்கே எங்கேயா போய்க்கிறது? எல்லாம் எல்லாம் ஒட்டி போட்டால் நாங்கள் எப்படியா போய்க்க முடியும்? எதுவுமே வந்து எதுவுமே பண்ண முடியல எங்களால்.
ஐயா, நாங்க வந்து திருவிக்கா பார்க்கன்னா கடை வச்சிருக்கிறோம். எங்க வீட்டுக்காருக்கு உடம்பு சரியில்லை, ஹார்ட் அட்டாக் வந்துடுச்சு அவருக்கு. எந்த ஒரு நாதியும் இல்லை எங்களுக்கு. நான் மாறி மாறி நாங்க ரெண்டு பேரும் வியாபாரம் பண்ணி தான் சம்பாதிக்கிறோம். இந்த மாதிரி வந்து ஒட்டி ஒட்டி போட்டு போறாங்க. ரொம்ப அநியாயக்குறம் பண்றாங்க சார். அவரை உட்கார வச்சுட்டு ஒரு ஆஞ்சோ பண்ணோம்னு சொன்ன ஒரு ஆம்பளை உட்கார வச்சுட்டு நாங்க கடை நடத்தின்னு இருக்கிறோம். இங்க எங்களுக்கு எந்த நாதி இல்லை. ரெண்டு பொம்பளை பசங்க இருக்கிறாங்க. அந்த குழந்தைங்க எப்படி நாதி எங்களுக்கு வராங்க, ஒரு வார்த்தை கூட சொல்லாத தூக்கி தூக்கி போடுறாங்க. இன்னைக்கு போடுன்றாங்க, நாளைக்கு எடுன்றாங்க. இப்படியே டெய்லி நடந்தா பாருங்க, அரிசி பருப்பு எல்லாமே ஊற வச்சதுலாம் வேஸ்ட். பால் எடுத்து ஊத்த வேண்டியது இருக்குது. நாங்க பணக்காரங்க இல்ல, காலையில கடன் வாங்கி சாயந்தரம் கடத்தை திருப்பி கொடுக்குறோங்க. இந்த மாதிரி இவங்க வந்து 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 அநியாயம் பண்ணிட்டு போனா நாங்க எப்படி வாழுறது? எந்த ஒரு வேலையும் இல்ல. எங்க வீட்டுக்காரரு ஆஞ்சோ பண்ண சொல்லி கேம்ஸ்ல சொல்லிக்கிறாங்க. அந்த புக்கெல்லாம் கூட என்கிட்ட எடுத்து நான் காட்டுறேன். அவர் ரெண்டு பேரும் சேர்ந்து அவர் பத்து நிமிஷம் நான் பத்து நிமிஷம் மாறி மாறி டீ போடுறோம். ரெண்டு பொட்டை பிள்ளைங்க இருக்குது. நாங்க வாழத்தா சாவுத்தா? இப்படி பண்ணா என்ன பண்ணோம் சொல்லுங்க. இல்ல தற்கொலை பண்ணி சாகணும்னா சொல்லுங்க, சாவுறோம். எல்லாம் பொம்பளைங்க, எந்த ஒரு ஆம்பளைங்க வேலை வெட்டி இல்ல, நல்ல ஒரு பொழப்பு இல்ல, கஷ்டப்படுறோம் இங்க நாங்க. இதே மாதிரி பண்ணா இதுக்கு ஒரு முடிவு கொடுக்கணும் அரசாங்கம்.
அதாவது இந்த மக்கள் சொன்னதெல்லாம் நீங்க கேட்டீங்க. உண்மையா அவங்க சொல்றதெல்லாம் கேட்கும்போது மனசு ரொம்ப கஷ்டமா இருக்குது. ஏழை மக்கள் ஏழை மக்களை ஒடுக்கி இந்த மாநகராட்சி என்ன பண்ண போகுதுன்னு எனக்கு தெரியல. சென்னை மாநகராட்சியில பல விதமான டெவலப்மெண்ட் காரியங்கள் மற்ற மண்டலங்கள்ல செஞ்சுட்டு இருக்கிறாங்க. ஆனா மக்களை ஒடுக்காம மக்களுக்கு வசதிகளை ஏற்படுத்தி பண்ணி கொடுத்துருந்தா பரவாயில்ல. இந்த மண்டலம் எட்டுல மட்டும்தான், மண்டலம் எட்டுல எந்த இடங்கள்ல எல்லாம் இருக்கோ அந்த இடத்துல மக்களுடைய வாழ்வாதாரங்களை சிதைக்கிறாங்க. குறிப்பா ரோட்டோரமா கடை இருக்கிற அந்த கடை வச்சிருக்கிற அந்த மக்களை கடையை உடைச்சி எடுத்து போட்டிருக்காங்க. இந்த அம்மா சொன்னது நீங்க கேட்டீங்க. அவங்க ஹஸ்பண்டுக்கு வந்து ஹார்ட் அட்டாக் இருந்தாலும் சாயங்காலம் ஒரு நாலு மணி நேரம் வந்து மாத்தி மாத்தி டீ போட்டு, எதுக்காக அவங்க எந்த பொய் சொல்லல, திருடல, வேற எந்த ஒரு இல்லீகல் ஆக்டிவிட்டிஸ்ல ஈடுபடல, நியாயமா உழைச்சி சம்பாதிக்கிறாங்க. அந்த அவங்களுக்கு என்ன பண்ணிருக்கிறாங்க, அந்த உழைச்சி சம்பாதிக்கிறவங்களோட கடைகளை உடைச்சி எடுத்துட்டு போறதுல இந்த மாநகராட்சிக்கு என்ன லாபம் கிடைக்குதுன்னு எனக்கு தெரியல. ஒருவேளை அரசாங்கத்துக்கு இது தெரிஞ்சுதான் நடக்குதான்னு எனக்கு தெரியல, இல்ல அரசாங்கத்துக்கு அவப்பெயரை உண்டாக்கணும்னு சொல்லி மாநகராட்சி அதிகாரிகள் இப்படிப்பட்ட காரியங்களை ஈடுபடுறாங்கன்னு தெரியல. தயவு செய்து கையெடுத்து கும்பிட்டு கேட்கிறேன், மா மாநகராட்சி அதிகாரிகளுக்கு சொல்றேன், ஏழை மக்களை ஒடுக்காதீங்க, ஏழை மக்களை வாழ விடுங்க. நீங்க தான் வந்து ஆஹ் பசங்க வந்து அப்படி சுத்துறாங்க இப்படி சுத்துறாங்க, கஞ்சா அடிக்கிறாங்க, திருடுறாங்க, கொலை பண்றாங்க, கூலி படையில போறாங்கன்னு சொல்லிட்டு இருக்கிறீங்க. அப்படி எல்லாம் போகாம நியாயமா பிழைக்கிறவங்களை நீங்க இப்படி பண்ணீங்கன்னா இந்த மக்கள் வேற என்ன சொல்லி செய்வாங்க? பணத்துக்கு வேற என்ன செய்வாங்க? நீங்க சொல்லுங்க. நீங்க உங்களுக்கு நல்ல அரசாங்க வேலை இருக்குது, உங்களுக்கு மக்கள் சார்ந்து யோசிக்க தெரியணும், மக்களுடைய நலம் சார்ந்து யோசிச்சுதான் திட்டங்களை வகுக்கணும். தவிர மக்களை அழிச்சிட்டு நீங்க திட்டங்களை வகுக்கிறத கைவிடுங்க. அப்படி இல்லை அப்படின்னு சொன்னா ஆஹ் அவங்க எல்லாம் ரொம்ப கொந்தளிப்புல இருக்கிறாங்க, எங்க வாழ்க்கையை முடிச்சுக்கிற தவிர வேற வழி இல்லைன்னு சொல்றாங்க. தயவு செய்து அந்த சாபத்துக்கு நீங்க ஆளாயிடாதீங்க.
அதை த காலையில் தண்டல் வாங்கி சாயந்தரம் தண்டல் கட்டணும். அதில் மீறுறது வந்து சாப்பாட்டு செலவையும் பார்க்கணும். ரெண்டாவது மறுபடியும் பொருள் வாங்கி மறுபடியும் இதை ஊற வைக்கணும், மறு கா காலையில் அரைக்கணும், அதை நம்ம ஏற்பாடு பண்ணணும். இப்படி தான் வண்டி ஓடிக்கிட்டு இருக்குது. அதனால் வந்து யாரும் கவர்மெண்ட் வந்து எந்த உதவியும் பண்ணலை. அதிகாரிகள் வந்து மா இப்படி ஒரு தாரம் வராங்க, இப்படி ஒரு தாரம் வராங்க, ஒருத்தர் போடுன்றாங்க வண்டியை, ஒரு ஒரு அதிகாரி வந்து வண்டி எடுன்றாங்க. அப்போ நாங்கள் இந்த அரைச்ச மாவை என்ன செய்யறது? எப்படி இட்லி சுட்டு விற்க முடியும்?
நாங்கள் இந்த தினமும் காலையில் தண்டல் வாங்கி தானே நாங்கள் தினமும் ஆயிரம் ரூபாய் வாங்கி ரெண்டாயிரம் ரூபாய் வாங்கினாலும் ஆயிரம் ரூபாய் வாங்கினாலும் சாயந்தரம் கொடுக்க சொல்ல நாங்கள் நான் நானூறுரூபா போட்டு தான் சார் கொடுக்கணும். வர வருமானத்தில் அதில் விற்றாதான் ஆச்சு, விற்கலைனா கூட நாங்கள் இன்ட்ரெஸ்ட் வாங்கி தான் நாங்கள் ரன் பண்ணுறோம். இதில் எங்களோட பொழப்பை இந்த மாதிரி பண்ணுறாங்க. நாங்கள் என்ன பண்ணுறோம் சார்? இதுக்கு நீ ஒரு தீர்வு சொல்லுங்கள்.